Hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து கார்ட்போர்டை வச்சு தான் கிராஃப்ட் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பிளாக் கலர் ஆயில் ஷீட்டும் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஆயில் ஷீட்டு இல்லைன்னா நீங்கள் பிளாக் கலர் கலர் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா பெயிண்ட்டு கூட பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் சாய்ஸ் தான், என்ன கலர் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் யூஸ் பண்ண ஃபோம் ஷீட் எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்கு கோல்டு கலர் ஃபோம் ஷீட்டும் எடுத்திருக்கேன். அப்புறமா இதுக்கு ஏற்ற மாரி கலர் பேப்பரும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெட் கலர் எடுத்திருக்கேன். அதுவும் கொஞ்சம் தான் நம்மளுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வந்து கார்ட்போர்டை நான் ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஆயில் ஷீட்டை வச்சு கவர் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன கலர் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு black colour oil sheet use பண்ணிக்கிறேன். நான் கவர் பண்ணியிருக்கிறதையும் காமிச்சிருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை மடித்து வச்சு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நீட்டாக கிடைக்கும். நான் இப்போ அந்த மாரி ஒட்டி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு கோல்டு கலர் ஃபோம் sheet எடுத்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு நான் ஒரு 1 சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணி லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த மாரி 4 லைன் ட்ரா பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரிப்பு மாரி நம்ம கட் பண்ணணும். மொத்தம் நம்மளுக்கு 4 ஸ்ட்ரிப்பு வேணும். இந்த ஸ்ட்ரிப்பு எதுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கார்ட்போர்டு, அதுக்கு வந்து பார்டர் கொடுக்க போகிறோம். அதுக்காக தான் நீங்கள் வந்து பார்டருக்கு ஃபோம் ஷீட்டை தான் கொடுக்கணும் இல்லை, என்கிட்ட ஃபோம் ஷீட்டு இருக்கிறதுனால நான் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட கிளிட்டர் டேப்பு இல்லாட்டி லேஸ் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ ட்ரா பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாரி கட் பண்ணிட்டு அந்த கார்ட்போர்டை எடுத்து அதுக்கு சைடில் கம் அப்ளை பண்ணி நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த கிராஃப்ட் ஃபுல்லாகவே நான் ஃபெவிகால்லையே முடிச்சுட்டேன். அதனால எல்லாரும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிறையா பேர்த்த க்ளூ கன்னெல்லாம் இருக்காது. அதனால தான் நான் இப்போ எல்லா கிராஃப்டையுமே ஃபெவிக்காலை வச்சே பண்ணுற மாரியே பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரிலாம் வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச மாரி கிராஃப்ட் வீடியோவை டெய்லியுமே நம்ம சேனலில் பார்க்கலாம். வந்து இந்த கிராஃப்ட்டுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிற கலர் காம்பினேஷனெல்லாம் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பேக்ரவுண்டுக்கு ஒரு பிளாக் கலர் கொடுக்குறதுனால பார்டருக்கு வந்து ஒரு கோல்டு கலர் ஃபோன் சீட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்னு இதை கொடுக்குறேன். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாரி உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் இந்த கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இப்போ 4 கார்னருக்கும் கம் அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டில் காமிச்சேன்னா ஒரு ப்ளூ கலர் ஃபோம் ஷீட்டை எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு லேடி இருக்கிற மாரி நான் ஒரு டிராயிங் பண்ணியிருக்கேன். அதை வந்து கூகுளில் கேட்டு தான் பண்ணேன். நீங்கள் அந்த மாரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா இமேஜ் வரும். அதில் உங்களுக்கு பிடிச்ச இமேஜை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி ட்ரா பண்ணிக்கலாம். ட்ரா பண்ணிவிட்டு இப்போ அதை நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த கட் பண்ணதை கம் அப்ளை பண்ணி அந்த கார்ட்போர்டு கார்னரில் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதுக்குமே நான் ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வரைஞ்சதை கூட நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ரெட் கலர் ஷீட்டு காமிச்சல, அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 ஷீட்டு இருக்குது. அதை வந்து நான் சின்ன சின்ன பாக்ஸாக கட் பண்ணிக்கிறேன். அப்படி கட் பண்ணிவிட்டு அதில் ஆஃப் பட்டர்ஃப்ளை ஷேப்பை நான் ட்ரா பண்ணி கட் பண்ணிக்கிறேன். அப்படி நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு 2 பட்டர்ஃப்ளை கிடைக்கும், ஒரே மெஷர்மெண்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் அப்படி பண்ணுறேன். இப்போ ரெண்டையும் எடுத்துக்கிட்டு ஒரு பட்டர்ஃப்ளைக்கு நடுவில் வந்து கம் அப்ளை பண்ணி இன்னொரு பட்டர்ஃப்ளைவை ஒட்டுங்க. அப்போ நம்மளுக்கு எம்போஸாக 3D எஃபெக்டில் இருக்கும். இந்த மாரி நான் ஒரு அஞ்சு ஆறு பட்டர்ஃப்ளை ரெடி பண்ணிக்கிட்டேன். இதுக்கு சென்டரில் நான் ஒரு கோல்டன் கலர் என்கிட்ட பீட்ஸ் இருந்தது சின்ன சின்னதாக, அதை ஒட்டி விட்டுப்பேன். அதையும் ஒட்டிட்டு இதுக்கு மேலே கொம்பு மாரி இருக்கும்ல, அதனால் அந்த ப்ளூ கலர் ஃபோம் ஷீட்டில் கொம்பு மாரி கட் பண்ணி எல்லா பட்டர்ஃப்ளைக்கும் வச்சுருப்பேன். அதை வீடியோவில் என்னாட்டி காட்ட முடியல, ஆஃபில் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து அதேமாரி பெரிய சைஸில் ஒரு பட்டர்ஃப்ளை பண்ணி அதை வந்து கார்னரில் ஒட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த லேடிக்கும் ஸ்டோன்ஸை வச்சு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி பின்னாடி ஹேங் பண்ண உள்ளன் த்ரெட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.